அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க.
அப்பயா மாடு மேய்ச்சிக்கிருந்தேன்.
சின்ன வயசுல இருந்தே நம்ம ஒன்னா வளர்ந்தோம், ஒன்னா வாழ்ந்தோம். நம்ம ரெண்டு பேரோட நட்பை பார்த்து ஊரே சந்தோஷப்படும்.
அஞ்சல பஜாரு நிஜாரு கன்னியப்ப முன்னியம்மா கிரி கஜமணி.
போடக்கூடாது, சுத்த போடக்கூடாது, போடக்கூடாது. கேப்டன் விஜயகாந்த் மாதிரி காலால் அடிப்பண்டா.
ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
பதினெட்டு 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 பத்தொன்பது பத்தொன்பது பத்தொன்பதுன்னு என்ன ஆரம்பிச்சாங்க.
கை கொடுப்பாரா சார்?
மல்ல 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 சமூக சேவை எனக்கு ரொம்ப உயிர். ஐயோ,
தேகத்தை அரிச்சிட்டு இருக்க ஒன்ன மாதிரி வைரஸ் கிருமிகளை அழிக்கிற வைத்தியம்.
குடபிடிக்கிற தம்பி இருக்குல்ல, நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய தம்பி. சரிச்சா கழுதிய போட்டு விட்டு போவோமே அப்படியே வந்தேன். துபாயில நம்ம இருந்த ரேஞ்சுக்கு இங்க பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை.
நாட்டோட மொத்த ஜனத்தொகை ஆறு கோடி இருபத்தோரு லட்சம். ஒரு மணி நேரத்துக்கு நூத்தி இருபத்தி ஏழு பேர் பிறக்கிறாங்க, நாற்பத்தி நாலு பேர் சாகுறாங்க.
நீங்க செய்யற உதவிக்கெல்லாம் தான்.
காதல் இல்லைன்னு சொல்றான் குப்புசாமி.
ஆள விடுற சாமி.
திருடுறா பாத்தலா?
சொல்டா, என் எஜமான் என்ன பண்ண சொல்டா?
அவர் அணைச்சு நிக்கிற அழக பாரு, பார்த்து புட்டு சந்து பொந்துல புடுங்கி ஓடு.
மாணிக் நஹி பாஷா, மாணிக் பாஷா.
எவ்வளவு குறை நிறைகள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு நன்றி, எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு மாலைகள், எவ்வளவு மறியல்கள், எத்தனை சிக்கல், எத்தனை டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தாயா தெரியும்.
இந்த அளவுக்கு யார் யாவரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
எல்லாருக்கும் கொண்டு வந்தவங்க தெரியும், கொண்டு போறவங்களுக்கு தெரியாது. ஆனா எனக்கு கொண்டு வந்தவங்களும் தெரியாது, கொண்டு போறவங்களும் தெரியாது.
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவரு எங்க அண்ணன்.
நான் ஏதோ உழைப்புக்கு உதாரணம், வழிகாட்டி அப்படி இப்படி எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. கடைசியா ஒண்ணு, என்ன புள்ளையா பெத்ததுக்கு எங்க அப்பா தவம் பண்ணிருக்கணும்னு சொன்னாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவருக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் தவம் பண்ணிருக்கணும்.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். கலைக்கொரு தோல்வி கிடையாது, கிடையாது, கிடையாது.